ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வசந்த காலத்தில் வசந்தத்தை அள்ளித்தரும் தமிழ் புத்தாண்டை வெள்ளிக்கிழமையில் வர்றதால இந்த மாதிரி வரவேற்றோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சி, சந்தோஷம், மங்களம் அனைத்தும் நிறைந்திருக்கும். அந்த வீடியோ பதிவை பற்றி நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழர்களது காலக்கணிப்பு முறையின்படி ஒரு ஆண்டுக்குரிய 12 மாதங்களில் சித்திரை மாதம் முதலாவது மாதமாக கருதப்படுகிறது. சித்திரை மாதம் முதல் நாளை உலக தமிழர்கள் அனைவரும் தமிழ் வருட பிறப்பாக சிறப்பாக கொண்டாடுவோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் நம்மளோட எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்கன்னா புதிய எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கும். அந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு மங்களகரமான திருநாளாக அமையணும் அப்படின்னா அன்றைய தினத்துல முதல் நாள், அதாவது வீட்டை முதல் நாள் சுத்தப்படுத்திட்டு முதல் நாள் வந்து நம்ம கனி காண்றதுங்கிறது முதல்ல செட் பண்ணி வச்சுட்டு முதல்ல பார்க்கக்கூடியது இந்த கனி காண்றதை பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல, அதாவது நமக்கு மங்களகரமான நிகழ்வும் சரி, வாழ்க்கையில இனிப்பு கலந்த செய்திகளும் சரி கலந்து நமக்கு கிடைக்கும். தமிழ் வருட பிறப்பன்று கனி காணுதல்ங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது. மங்களம் நமக்கு வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா கனி காண்றது அவ்வளோ ஒரு விசேஷம். அதனால நம்ம வீட்டில் வந்து முதல் நாள் வந்து வீட்டை சுத்தப்படுத்திட்டு இரவு நேரத்தில் நம்ம வந்து கண்ணாடி வச்சு, அதாவது இது எங்கனாலும் வைக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வைக்கலாம், இல்லை ஹாலில் வைக்கலாம், எல்லாரும் படுக்கிற இடத்துலையும் நம்ம எந்திரிச்ச உடனே இதை பார்க்கணும். ஸோ அதற்கேற்ற மாதிரி நம்ம இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு டேபிளில் வந்து நீங்கள் கண்ணாடி வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தாம்பாளத்தட்டில் முக்கனிகள் வைக்கணும். முக்கனிகள் கிடைக்காத பட்சத்துலையோ இல்லை வாங்க முடியாத பட்சத்துலையோ வாழைப்பழம் மட்டும் வச்சாலும் போதும். அதோட ஒரு எலுமிச்சம்பழம், முக்கனிகள் ப்ளஸ் எலுமிச்சம்பழம், இல்லது வாழைப்பழம் எலுமிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு, அப்புறம் ஒரு மஞ்சள் கிழங்கு, அப்புறம் ரூபாய் நோட்டுகள். நமக்கு ரூபாய் நோட்டுகள் எவ்வளோ வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதாவது நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வைக்கலாம். அப்புறம் நாணயங்கள் வச்சு நம்ம தங்கம் வெள்ளி பொருள்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா தங்கம் வெள்ளி பொருள்கள் வைக்கலாம். இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் பூ மட்டும் வச்சாலும் போதும். இது காலையில் எந்திரிச்சோடனே முதல் பார்க்கக்கூடிய விஷயமா இதை வச்சுக்கணும். கண்ணாடியில் இந்த பொருள்கள் எல்லாம் தெரிகிற மாதிரி வச்சுட்டு வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க ஃபஸ்ட்டு பார்க்கணும், அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள மற்றவங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் பூஜை புரஸ்காரம் பண்ணலாம். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நம்ம பூஜை பண்ணுறது அப்படின்னா 10:30க்கு முன்னாடியும் 12 மணிக்கு அப்புறமும் பண்ணிக்கலாம். அதாவது காலையிலேருந்து வருடப்பிறப்பன்று நம்ம சாமி கும்பிடலாம். ஆனால் ராகு காலம் வர்றதுனால 10:30 to 12 ராகு காலம், அதை தவிர காலையில் நம்ம பண்ணிக்கலாம். அன்றைய தினத்தில் அறுசுவை உணவுகளும் நம்ம வீட்டில் கண்டிப்பாக செய்யணும்.
பூஜை அறையில் விளக்கேற்றிருங்க. விளக்கேற்றிட்டு நம்ம அறுசுவை உணவுகள் நம்ம செய்யணும். அதாவது கண்டிப்பாக நம்ம வீட்டில் வேப்பம்பூ கண்டிப்பாக புழங்கணும். 6 சுவைகளில் வேப்பம்பூ நம்ம கசப்பு வந்து அதிகமாக புழங்க மாட்டோம். அதனால் அன்றைய தினம் மாங்காய் பச்சடி வச்சு நீங்கள் வந்து அதில் வந்து வேப்பம்பூ போட்டு செய்யலாம். இல்லை வேப்பம்பூ ரசம் வைக்கலாம். இல்லை முடியாதவங்க மாங்காய் பச்சடி கண்டிப்பாக வச்சு, அதாவது புளிப்பு சுவையில் மாங்காய் பச்சடி வச்சு அதுக்கு மேலே வேப்பம்பூ தாளிப்பு கொட்டிக்கலாம் நம்ம. அப்புறம் இதை தவிர நம்ம பருப்பு பாயசம், வடை இந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணலாம். அன்றைய மதிய உணவு வந்து நல்லா சிறப்பாக அமைகிற மாதிரி வடை, பாயாசம், அப்பளம் எல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு மனசு நிறைவாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும். காலையில் எந்திரிச்சிட்டு நம்ம வீட்டில் விளக்கேற்றிட்டு முதல் செலவாக நம்மளோட அன்றைய தினம் தமிழ் வருட பிறப்பு முதல் செலவாக உப்பு மஞ்சள் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும். ஏற்கனவே வாங்கி வைக்கக்கூடாது. நம்ம கை காசு போட்டு அன்னைக்கு வந்து காலையில் நம்ம வந்து தமிழ் வருட பிறப்புன்று முதல் செலவாக நம்ம உப்பு மஞ்சள் வாங்கி வச்சோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் நமக்கு தேவையில்லாத செலவு, அதாவது நம்ம வீண் விரயமான செலவு எதுவுமே வராதுங்கிறது ஒரு நம்பிக்கை. மங்களம் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்து செய்யக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன பண்ணோம் அப்படின்னா வருடம் முழுவதும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வருஷப்பிறப்பு அன்னைக்கு வீட்டில் அந்த காலையில் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு கோவிலுக்கு போவோம். அதாவது ஐயப்பன் கோவிலில் விஷு கனி வைப்பாங்க. அங்கே போய் கை நீட்டம் வாங்கினோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் நமக்கு பணத்தட்டுப்பாடு வராது. அப்படி நமக்கு பக்கத்தில் உள்ள கோயில்களில் போய் கை நீட்டம் வாங்கிட்டு வந்து அந்த காசை வந்து நம்ம அந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்மளோட பூஜை அறையிலையோ இல்லை பணப்பெட்டியிலையோ வச்சோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் பண வரவு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், தட்டுப்பாடுங்கிறது இருக்காது. அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் பெரியவங்க கையில் ஒரு 5 ரூபாயோ 1 ரூபாயோ வாங்கி நீங்கள் அதே மாதிரி உங்கள் பர்ஸ்லையோ வீட்லேயோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆண்டு முழுவதும் பணத்தட்டுப்பாடு வராது. விசுக்கனி எப்படி வைக்கணுங்கிறத பற்றின ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேன், பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அன்றைய தினம் வழிபடும் பொழுது விநாயகரையும் குலதெய்வத்தையும் நம்மளோட இஷ்ட தெய்வத்தையும் சேர்த்து வழிபடணுங்கிறது அப்படிங்கிறத நல்ல பலன் கொடுக்கும் நமக்கு. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.